ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடலை மாவு வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. சர்க்கரை எடுத்து அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணியும் எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா இந்த சர்க்கரை கரைஞ்சி வரட்டுங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. கம்பி பதம் எதுவும் தேவையில்ல, ஒரு சிரப் மாதிரி வந்தாலே போதும். கையில் ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்குங்களே, அந்த தன்மை வந்தாலே போதும். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போது ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்காங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கடலை மாவில் வந்து ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க, அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்குறேங்க. நெய் சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி வறுத்துக்கலாங்க. இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நெய் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா இலகி வந்துட்டு கொஞ்சம் இறுக்கமாக வருங்க. பாருங்கள், முன்னை விட நல்லா திண்ணமாகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல sugar syrup, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இதை கூட சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே திக்னஸ் ஆகிட்டே வருது. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கரண்டி வச்சு கிண்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்துருச்சு. இது இன்னமும் நல்லா திக்காகணும். இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்காங்க. இந்த தேங்காய் துருவலை ஒரு சட்டியில் போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா நான் சேர்த்துருக்குறேங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நெய் சேர்த்துருக்குறேங்க. நெய் சேர்த்துட்டு இந்த பேனில் ஒட்டாத அளவுக்கு வரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், பேனில் நல்லா ஒட்டாமல் வந்திருக்குது. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இதை மாற்றி வச்சுட்டு சூடு நல்லா ஆறணுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே சூடு ஆறிடுச்சு. இதிலேருந்து நான் சின்ன உருண்டையாக எடுத்துக்கிறேங்க. எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நடு விரல் வச்சுட்டு ஒரு அமுத்து அமுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது கூடவே மேலே அழகுக்காக கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவு ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.